Welcome to our channel. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து Mushroom egg பொடி மாசு. இதுக்கு வந்து ஒரு 2 வெங்காயம் பொடியை நறுக்கி போட்டு வதக்கிடணும். அப்புறம் 2 பச்சை மிளகாய் போட்டு வதக்கிட்டு Mushroom நல்லா மஞ்சள் தூள் போட்டு கழுவிட்டு அதை வந்து இந்த சைஸுக்கு அரிஞ்சு போட்டுக்கணும். இது நான் வந்து ஒரு பேக்கெட் போட்டிருக்கேன். இது வந்து கொஞ்சம் நல்லா ஆயில் விட்டு நல்லா வதக்கிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும் ஆயிலில். இப்போ நம்ம வந்து இதுலேயே வந்து egg போட்டுக்கலாம். நான் 4 egg போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து egg எத்தனை போடுறீங்களோ அதுக்கு அது ஏற்ற அளவு Mushroom போட்டுக்கணும். இப்போ அப்படியே கலக்கிடலாம். இது அவ்வளோதான். இதை போட்டுட்டு இதை நல்லா பரப்பி விட்டுட்டோம்னா egg பொடி மாசு ரெடி ஆகிடும். இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. Mushroom இருக்கிறதுனால முட்டையும் சேர்ந்து அவங்களுக்கு போகும். இதே மாதிரி பார்த்துட்டு ஃபாலோ பண்ணி செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.